வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. தக்ஷன் பாரத் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைய தான் நான் அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ண முடியும். அவ்வளோ பேரும் ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பேருக்கு நான் சென்ட் பண்ண முடியாது. பர்டிகுலராக ஒரு 30-40 பேருக்கு மட்டும்தான் நான் சென்ட் பண்ண முடியும். நீங்கள் லேட்டாக என் வீடியோ பார்த்துட்டு அதுக்கடுத்து எனக்கு அப்ளிகேஷன் கொடுங்க கொடுங்கன்னா அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது. சரிங்களா? டெய்லி நம்ம சேனலை வந்து பாருங்கள். சரிங்களா? அப்படி நிறைய பேர் கொடுக்கணுன்னா தான் நான் அன்னைக்கு டோட்டலாக எல்லாருக்குமே நான் கொடுத்துருவ மாட்டேன். சரிங்களா? தகுதியான கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைக்கணும்ல, அது மாதிரி தான் நான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணுறேன். அது மாதிரி லேடிஸ்க்கான வேலை வாய்ப்பு போட்டேன். அதுலலாம் அன்றைக்கி போய் interview லாம் அட்டன் பண்ணிவிட்டு செலக்ட் ஆகிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? போஸ்டிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ஆள் காம்படிஷனும் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி போனால் தான் நீங்களுமே ஒன்றுமே வேலைக்கு நீங்கள் வந்து போக முடியும். பார்த்துக்குங்க. இப்போ யாருக்கும் தெரியாத இன்னொரு வேலை வாய்ப்பு வந்து இது வந்து ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இருக்கிறது ஒரே ஒரு போஸ்டிங்கு. ஆனால் யாருக்குமே தெரியாத இந்த போஸ்டிங்கு அலுவலக உதவியாளர். சரிங்களா? கிராமத்தை சேர்ந்த நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பல முறை எழுதி பல கோச்சிங் சென்டர்லாம் போய் ரூபாயெல்லாம் கட்டி ஏமாந்து இப்போ கூலி வேலை பார்க்குறவங்க மட்டும் இப்போ நம்ம வீடியோ மொதல் எடுத்தோன்னு பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் கமெண்ட் போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா முதல் 5 பேருக்கு மட்டும்தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நாளைக்கு அனுப்புவேன். சரிங்களா? 4 நாட்களில் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. நான் interview க்கு வந்து கூப்பிடுவாங்க. நீங்கள் போயிட்டு அங்கே வந்து அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாப்புங்கிறது கன்ஃபார்மாக கிடச்சிரும். சரிங்களா? அதனால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு சென்ட் பண்ணணும். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய 10th mark sheet அனுப்புனா மட்டும்தான். இந்த கமெண்ட் பாக்ஸில் வர்றவன் போகிறவன்லாம் என்ன செய்வான் அப்படின்னா, இவரை ஏன் நம்புறீங்க, அதெல்லாம் அனுப்பாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனல் மூலமாக பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அவங்களாம் நம்பிக்கையோடு வந்தாங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. இறைவன் இருக்காரா இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டீங்கன்னா கடைசி வரை யோசிச்சுட்டு தான் இருக்கணும். சரிங்களா? இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பிக்கையோடு இது பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகலாம். சந்தேகப்பட்டிருந்தீங்கன்னா கடைசி வரையும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் சந்தேகத்தை நான் குறை சொல்லலை. ஏன்னா நிறைய ஃபேக் சேனல் இருக்குது, ஏமாற்றி காசு பிடுங்குவாங்க. அந்த மாதிரிலாம் இந்த சேனல் வந்து உங்களுக்கு கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் தெரியாத வேலை வாய்ப்பு.
பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா 5 நபருக்கு தான் நான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புவேன். இதுக்கடுத்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு தகுதிக்கு தகுந்த மாதிரி யாருக்கும் தெரியாத அப்ளிகேஷனை வந்து நான் வீடியோ காமிப்பேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் யாருக்கும் தெரியாமல் போய் சைலண்ட்டாக போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா போட்டி நிறைந்த உலகம், வேலையை கைப்பற்ற பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து வயது தகுதியெல்லாம் பிரச்சனை இல்லை. 18லேருந்து 40 வயசு வரையும் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் கிளாஸ்லேருந்து 10th 12th degree அந்த ரேஞ்சில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு அனுப்புகிற ஒரு 5 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நான் சென்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.